ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் குமரன் பேசுகிறேன். 2026ஆம் ஆண்டு தை மாதம் மீனராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். மீனராசி நேயர்களே, ஏற்கனவே வந்து உங்களுக்கு ஏழரை நடந்துகிட்டு இருக்கு. என்ன உங்களுக்கு வந்து ராசிநாதன் குரு 4ல இருந்து அந்த சனியுடைய ஆதிக்கத்தை இப்போ கட்டுப்பாட்டில் இருக்கிறனால தை மாத பலன்கள் பூராமே உங்களுக்கு நல்லா இருக்கும். 2 கூடிய செவ்வாய் உங்களுக்கு வந்து 11இல் உச்சமிட்டு இருப்பது வெகு பொருளாதாரத்தை ஒரு உயர்வை ஏற்படுத்தும். அது ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். அதே மாதிரி 4 7 கூடிய புதனும் 11ஆம் இடத்துல வலுப்பெறுறாரு. கணவரால் நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் உங்களுக்கு. 3 கூடிய சுக்கிரனும் 8 கூடியவனாக வர்றதுனால அவரும் 11ல் வலுக்கிறனால சகோதரன் சகோதரிகள் இருப்பவர்களுக்கு பூராமே நல்ல நன்மைகள் ஏற்படும். அவங்களால முன்னேற்றங்கள் உண்டாக்கும். அதே இது கல்யாணம் முடிந்த ஏற்கனவே தம்பதிகள் பூராமே வந்து வயதானவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். 50 வயது கடந்தவர்கள் பூராமே மீனராசி நேயர்கள் பூராமே உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. இளம் தம்பதிகள் பூராமே நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். பொருளாதார வரவை ஏற்படுத்தும். பொருளாதார உயர்வு, அதாவது நடு வயது ஒரு 40 வயது, 35 வயதுலேருந்து 45 50 வயதுக்குள்ளே இருப்பவர்களாம் பொருளாதார உயர்வுகளை ஏற்படுத்தும், நல்ல வரவை ஏற்படுத்தும், தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். 4ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்த்துருக்க தொழிலில் நல்ல வருவாய் ஏற்படுத்தும், பொருளாதார உயர்வுகள் உண்டாக்கும். அதே மாதிரி புதிதாக தொழில் தொடங்குவதில் அதுக்குண்டான வாய்ப்புகள் வரும். தை மாதம் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தொழிலில் நல்லா புதியது செய்யக்கூடியது அல்லது ஏற்கனவே தொழில் பணி விரிவுபடுத்தக்கூடியது. வேலையில் அரசு வேலையில் இருப்பவர்கள் எல்லாமே சற்று கவனமாக இருக்கணும். விரைச்சனை நடப்பதால் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். உங்களுக்கு 2ஆம் இடத்தை 3ஆம் பார்வையாக பார்ப்பது உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பேச்சில் நிதானம் தேவை. மீனராசினர்கள் பேச்சில் நிதானம் தேவை. பல பேச்சில் வந்து பல சங்கடங்களை ஏற்படுத்தும். கொஞ்சம் நிதானமாக பேசி வருவது நல்லது. மீனராசி நேயர்கள் புறமே வந்து ஏழச்சனை நடந்து கொண்டிருக்கிறதால் பிள்ளைகளால், தகப்பனாரால், தாயாரால் சற்று எல்லாரும் கூடையும் சகா குடும்பத்தையும் அனுசரித்து செல்ல வேண்டும். வேலையில் இருப்பவருக்கு நல்ல வேலையில் சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதில் கொஞ்சம் கவனம் தேவை. கவனமுடன் செயல்பட்டால் பல நன்மைகள் ஏற்படும் உங்களுக்கு. பிள்ளைகளால் சில விரை செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மீனராசி நேயர்கள் பூராமே கொஞ்சம் சற்று இந்த தை மாதம் மாத தொடக்கத்தில் வந்து உங்களுக்கு நற்பலன்களையும் இறுதியில் வந்து கொஞ்சம் கெடுபலன்களையும், அதாவது பிள்ளைகளால் பொருளாதார விரயத்தை ஏற்படுத்தும், சற்று கவனமாக இருக்க வேண்டும். இதற்கு பூராமே நீங்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு 2 நெய் தீபம் போட்டு துளசி வாங்கி அர்ச்சனை பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.